Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். குரு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மே ஒன்றாம் தேதி காலை பதினொன்று முப்பத்தி ஒன்பதற்கு பெயர்ச்சியாகிறார். குரு என்றாலே நன்மைதான். குரு என்றாலே நமக்கெல்லாம் நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால அந்த குரு பெயர்ச்சியை நாம எல்லாருமே ஒரு ஆவலோட எதிர்பார்க்கிறோம். நமக்கு நன்மைகளை தரக்கூடிய குரு முதல்ல எப்படி இருக்கிறார், அவருடைய வலிமை எப்படி இருக்குது? போன வருடமெல்லாம் குரு ராகுவோட சேர்ந்து சனியோட பார்வையில தன்னுடைய வலிமையை இழந்திருந்தார். நமக்கு எல்லாருக்குமே பன்னிரெண்டு ராசிகளுக்குமே அவர் குறைவான பலன்களை தான் தந்தார். ஆனா இந்த வருடம் சுக்கிரனோட வீட்டுல இருக்கார். அவர் கூட வேற எந்த பாவ கிரகமும் இணையல, வேற எந்த பாவ கிரகமும் பார்க்கல. முக்கியமா சனியும் ராகுவும் தான் குருவோட இயல்பை கெடுக்கின்ற கிரகங்கள். அந்த இரண்டு கிரகங்களுமே குருவோட தொடர்பு கொள்ளல இந்த வருடம். அது மட்டும் இல்ல, மிகப்பெரிய விசேஷமா இந்த வருஷம் சுக்கிரனோட வீட்டுல குரு இருக்கிறது மிகப்பெரிய விசேஷம். ஏன்னா சுக்கிரன் என்றாலே ஒரு லக்ஸரியான அமைப்பு, பணம், மகிழ்ச்சி, உல்லாசம், அழகு, பெண்கள், கலை, வீடு, வாகனம் இப்படி சொல்லிட்டே போகலாம். இது மாதிரி ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அந்த கிரகத்தோட வீட்டுல குரு அமரும் பொழுது அவருடைய வலிமை இன்னும் அதிகமாகும். தனகாரகன் குரு. ஒரு பெரிய பணக்காரர் இன்னொரு பெரிய பணக்காரரோட சொகுசான வீட்டுல இருக்கும் பொழுது அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட மனநிலையில தான் குரு இந்த வருடம் முழுக்க இருக்க போறார். அதனால உலகம் முழுக்க சுபிக்ஷமாக இருக்கும், நல்ல பணப்புழக்கம் இருக்கும், எல்லாருக்கும் அவரவர் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல பணவரவும் மகிழ்ச்சியும் இருக்கும். உலகமே நல்ல பணப்புழக்கத்துல இருக்க போகுது. மிதுனம். மிதுன ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசிக்கு இது வரைக்கும் பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்துல குரு இருந்தார். உங்களுக்கு நல்ல லாபத்தை தந்தார், உங்களுக்கு தொழில் வளர்ச்சியை தந்தார், தொழில்ல நல்ல லாபத்தை தந்தார். இப்போ அப்படியே ஆப்போசிட்டா உங்களுக்கு விரய வீடான பன்னிரெண்டாம் வீட்டுல குரு அமரப்போகிறார். உங்களுக்கு போன வருடமெல்லாம் லாபத்தை கொடுத்த குரு இந்த வருடம் உங்களுக்கு முழுக்க முழுக்க செலவுகளையும் விரயங்களையும் தான் கொடுக்க போறார். பரவாயில்ல, போன வருடம் நீங்க சம்பாதித்த பணத்தையெல்லாம் இந்த வருடம் செலவழிக்க போறீங்க. இதுவும் ஒரு நல்ல விஷயம்தான். சம்பாதித்த பணத்தையெல்லாம் செலவழிக்கும் பொழுதுதான் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். அப்போதான் நம்ம பணத்தை, நம்மளுடைய உழைப்பை நாம் அனுபவிக்க முடியும். குரு ஒரு சுப கிரகம். அவர் போய் அமர்ற வீடும் ஒரு சுக்கிரனோட வீடு, ஒரு சுப கிரகத்தோட வீடு. அதனால உங்களுக்கு செலவுகளும் சுப செலவுகளாக தான் அமையும். சுப செலவுகள்னா என்ன? நம்ம ஆசைப்படுற பொருளை வாங்குறது, நம்மளுடைய வசதிகளை பெருக்கிக்கிறது, நம்மளுடைய சந்தோஷங்களுக்காக செலவு பண்றது, இது எல்லாமே சுப செலவுகள். ஒரு வீடு வாங்கணும்னு நினைச்சிங்கன்னா நம்மளுடைய வசதிகளை பெருக்கிக்கிறோம். அதனால நமக்கு பாதுகாப்பு ஏற்படுது. இது ஒரு நல்ல செலவு தான். ஒரு கார் பைக் வாங்கணும்னா அதுவும் நம்மளுடைய வசதிகளை பெருக்கி கொள்கிற அமைப்பு தான். நம்ம ஈஸியாக வெளியே போகிறோம் வரோம், இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஒரு சொகுசான வாழ்க்கைக்கு மாறுறோம்னு அர்த்தம். ஒரு கல்விக்காக செலவு பண்ணுறோம், அதுவும் நல்ல விஷயந்தான். நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துகிற விஷயம் கல்வி. இந்த மாதிரி செலவுகள்லாம் வரும்போது நமக்கு நன்மைகள் தான் நடக்குது. அசுப செலவுகள்ங்கிறது மருத்துவ செலவுகள், தேவையில்லாத மருத்துவ செலவுகள், இல்லை நம்மக்கிட்ட யாராவது பணம் வாங்கிட்டு அதை ஏமாத்திட்டு போகிறது, கடன் வாங்கி அதுக்கு வட்டிக்கு மேலே வட்டி கட்டிட்டு இருக்கிறது, இதெல்லாம் தான் அசுப செலவுகள். ஆனால் இந்த மாதிரி செலவுகளை குரு கொடுக்க மாட்டார். உங்களுக்கு சுப செலவுகளை தான் கொடுப்பார். குரு பார்க்குற இடத்த வச்சே அவர் என்னென்ன மாதிரி செலவுகளை நமக்கு கொடுப்பார்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். குரு உங்களோட ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குறார், ஆறாம் இடத்தை பார்க்குறார், எட்டாம் இடத்தை பார்க்குறார். நாலாம் இடங்கிறது வீடு, வாகனம், தாயார், தன்னுடைய சுகத்துக்காக செலவு பண்ணுறது. நாலாம் இடம் இந்த அமைப்பையெல்லாம் குறிக்குது. ரொம்ப நாளாக ஏதாவது கார் வாங்கணும், பைக் வாங்கணும், ஸ்கூட்டி வாங்கணும், இந்த பழைய வண்டியை மாற்றிட்டு வேற வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் அந்த மாதிரி செலவுகளையெல்லாம் இப்போ குரு கொடுப்பார் உங்களுக்கு. வீடு கட்டணும், வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுடைய வீட்டு கனவை நிறைவேற்றுவார். இல்லை இருக்கிற வீட்டையே ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணணுன்னாலும் இப்போ உங்களால் ஆல்ட்ரேஷன் பண்ண முடியும், எக்ஸ்ட்ரா போர்ஷன் எடுக்க முடியும். இல்லை நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோம், ஒரு நல்ல வீட்டுக்கு இது வரைக்கும் சின்ன வீட்டில் வாழ்ந்துட்டோம், இது வரைக்கும் சின்ன வீட்டில் இருந்த நீங்கள் ஒரு வசதியான நல்ல வீடு, வாடகை வீடாக இருந்தால் கூட ஒரு வசதியான வீட்டுக்கு மாறுற சூழ்நிலையும் குரு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்ததாக கல்வி. நீங்கள் உங்களுக்காக கல்விக்காக செலவு பண்ணலாம், அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவு பண்ணலாம். இந்த மாதிரி செலவும் வரும். அம்மா வழியில் நீங்கள் ஏதாவது உங்களோட பேரண்ட்ஸ்க்கு வீடு கட்டி கொடுக்கணும், ஏதாவது செய்யணும்னா அதை உங்களால் செய்ய முடியும். இல்லை அம்மா வழியில் உங்களுக்கு ஏதாவது வர வேண்டியது இருக்குது, சீர்வரிசை வர வேண்டியது இருக்குது, சொத்து வர வேண்டியது இருக்குது, இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுவும் இப்போ நடக்கும். அம்மாவுடைய உடல்நிலையும் இப்போ ஆரோக்கியமாக இருக்கும். அம்மாவோட உறவினர்கள் இவங்களோட எல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல சுமூகமான உறவு இப்போ இருக்கும். அடுத்ததான் குரு ஆறாம் இடத்தை பார்க்குறார். ஆறாம் இடங்கிறது ஒரு நல்ல இடம் இல்லைதான், ஆனாலும் ஆறாம் இடத்துல ஒரு நல்ல அமைப்பு, அடிமை வேலை. உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். நல்ல கம்பெனிலேயோ உள்ளது ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்களுக்கு எதிர்ப்புகளும் உருவாகும். அக்கம் பக்கம் இருக்கிறவங்களும் உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு எதிர் எதிரிகளாக மாறுற வாய்ப்புகள் இருக்குது. அதில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. இல்லை ஏதாவது உங்களுக்கு ஒரு சின்ன நோய் கூட ஏற்படலாம். ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடம்ங்கிறது காலபுருஷனுக்கு எட்டாம் இடமாகவும் வர்றதுனால உங்களுடைய மறைவு ஸ்தானங்களில் ஏதாவது நோய் ஏற்படலாம், யூடிஐ ஏற்படலாம், பயிற்சி தொந்தரவு இந்த மாதிரி எல்லாம் ஏற்படலாம். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆறாம் இடங்கிறது கடன் வாங்குற அமைப்பையும் ஏற்படுத்துறது தான்.
அதனால் நீங்கள் எங்கே கடன் கேட்டாலும், இதில் ஒரு நல்ல அமைப்பு என்ன என்னென்னா எங்கே நீங்கள் எங்கே கடன் கேட்டாலும் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். நீங்கள் பேங்க்கில் போய் ஒரு பர்சனல் லோன் வா வேணும்னு கேட்டிங்கன்னா உடனே உங்களுக்கு சாங்ஷன் ஆயிரும். ஹோம் லோனுக்காக அப்ளை பண்ணிங்கனாலும் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். வெஹிக்கிள் லோன் கேட்டிங்கனாலும் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். உங்களுக்கு நீங்கள் எங்கே பணம் கேட்டாலும் அது ஈஸியாக கிடைக்கும், கடனாக கிடைக்கும். குரு உங்களுக்கு நாலாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்க்கறதுனால, நாலாம் இடங்கிறது வீடு வாகனம் வாங்குகிற அமைப்பு, ஆறாம் இடங்கிறது கடன் வாங்குகிற அமைப்பு. அதனால் நீங்கள் கடன் வாங்கி வீடு கட்டணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், கார் வாங்கணும், பைக் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை இப்போ நீங்கள் தாராளமாக செய்யலாம். அந்த அமைப்பு உங்களுக்கு இப்போ இருக்குது. அடுத்ததாக குரு எட் உங்களோட எட்டாம் இடத்தை பார்க்குறார். எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை குறிக்கிறது. உங்களுடைய ஆயுள் ஸ்தானம், இதெல்லாம் எட்டாம் இடம். உங்களுடைய ஆயுள் ஸ்தானம் வலிமையடைகிறது. எதிர்பாராத அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைக்கும். எட்டாம் இடம் வெளியூர் வெளிநாட்டு வாழ்க்கையும் குறிக்கிறது. நீங்கள் வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா, இல்லை நீங்கள் படிப்புக்காக வெளிநாடு போகணும், இல்லை வேலைக்காக வெளிநாடு போகணும்னா அவங்களுடைய கனவு இப்போ உங்களுக்கு நிறைவேறும். உங்களுக்கு பாஸ்போர்ட் கிடைக்கிறதுல பிரச்சனை, விசா கிடைக்கிறதுல பிரச்சனை இருந்தால் கூட இந்த குரு பெயர்ச்சிக்கு மேலே அதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும், ஈஸியாக கிடச்சிடும். இந்த வெளிநாட்டு தொடர்பில் ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி பிஸ்னஸில் நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த தொழில் உங்களுக்கு நல்ல வளர்ச்சி அடைஞ்சு நல்ல லாபத்தை கொடுக்கும். குரு பகவான் உங்களுக்கு போன வருஷம் சம்பாதிச்சதையெல்லாம் இந்த வருஷம் செலவழிக்கிற யோகத்தை கொடுக்குறார். அதுவும் ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா சம்பா எத்தனையோ பேர் சம்பாதிக்க தெரி தெரிஞ்சவங்களுக்கு அதை செலவழிக்க தெரியாது, அதை அனுபவிக்க தெரியாது. நிறைய பேர் கையில் பணம் வச்சுருந்தா கூட ஒரு வீடு வாங்குற யோகமோ காரோ பைக்கோ வாங்குற யோகம் இல்லைன்னா அவங்களுக்கு அது நிறைவேறாது. உங்களுடைய ஜாதகத்துலேயும் சரி கோச்சாரத்துலேயும் சரி அந்த யோகம் வரும்போது தான் அதை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அதனால் அந்த மாதிரி ஒரு யோகம் உங்களுக்கு இப்போ வந்திருக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய கனவை நிறைவேற்றி கொள்ளுங்கள். மிதுன ராசிக்கு இந்த குரு பயிற்சி அறுபது சதவீத நற்பலன்களை கொடுக்கும் ஒரு நல்ல குரு பயிற்சியாகவே அமைகிறது. நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.